பாருங்களேன், சுட சுட சாதத்தோட அது எல்லா காயும் போட்ட ஒரு சூப்பரான ஒரு சாம்பாருங்க. அதுக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ் என்ன அப்படின்னா கொடுவா கருவாடு தொக்குங்க. அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சேனலில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கொடுவா கருவாடு தொக்கு. என்னடா கொடுவா கருவாடு தொக்கு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இது சாம்பார் சாதத்துக்கு ஏற்ற ஒரு ஆரோக்கியமான ஒரு சைட் டிஷ். இந்த காலத்தில் வந்து குழந்தைங்க மோஸ்ட்லாக சாப்பிட மாட்டாங்க. பட் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்க குழந்தைங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதம் சாம்பாருக்கு நீங்கள் வந்து ஒரு பொரியலாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்கள ஏமாற்றிட்டு அவங்க அப்படியே துள்ளி குதிச்சுட்டு சாப்பிடுவாங்க. இது குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு இரண்டு நாள் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொருமே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதுங்க. இது எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ப்ளீஸ்ங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ்ங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனே உடனே என்னோட போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம நூற்றி ஐம்பது கிராம் கருவாடு எடுத்துக்கலாம். கொடுவா கருவாடு. இதில் ஃபுல்லாகவே உப்பு இருக்குதுங்க. இந்த உப்பு நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணியில் வாஷ் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அதை நீட்டு வாக்கில் கட் பண்ணிடலாம். பொடியை நறுக்குன ரெண்டு வெங்காயம், தேவையான அளவுக்கு லைட்டாக வந்து கறி லீவ்ஸ் எடுத்துக்கோங்க வாஷ் பண்ணி. அதுக்கப்புறமா நான் ரெண்டு பொடியை நறுக்குன தக்காளி எடுத்துக்கோங்க. பூண்டு உங்ககிட்ட சப்போஸ் பெரிய பூண்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி வச்சிருங்க. அது ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாமா? வாங்க போகலாம்.
கருவாடை நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து கொதிக்கிற தண்ணிங்க சுட சுட அதை நம்ம ஊற்றிக்கலாம். அதை ஊற்றணும் அப்படின்னா நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதில் இருக்கிற உப்புெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிடுங்க. ரிமூவ் ஆகிட்டு பிறகு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த கொதிக்கிற தண்ணியில் இருக்கணுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வச்சிங்கன்னா கரைஞ்சிருங்க. அதனால் அஞ்சு நிமிஷத்துக்கு உள்ளவே நீங்கள் எடுத்துடணும். இப்போ லைட்டாக நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் போகிறதுக்கு. பார்க்க பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. அண்ட் வந்து இது சாஃப்ட் ஆகிடுங்க. இது இந்த சுடு தண்ணிலாம் நீங்கள் ஆட் பண்ணி அவங்க இருக்கும். வாயில் தேன் போடும்போது வயசானவங்க கூட நல்லா வந்து சாப்பிடுவாங்க. அவங்க வாயில் தேன் போடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், மென்மையாக இருக்கும். தண்ணி எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். சால்ட்டு நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சாஃப்டாகவும் பஞ்சு போல் இருக்குங்க. இப்போ மறுபடியும் நான் ரெண்டு தடவை நம்ம அலசிடலாங்க. ரெண்டு தடவை நம்ம எதுக்கு அலசுறோம் அப்படின்னா அந்த கவுச்சி வாசனை எல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்காக நம்ம பண்ணுறோம். இப்போ இந்த வாட்டரை நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ க்ளீனாக வந்து அந்த ஸ்மெல்லும் வரல, அந்த கவுச்சி ஸ்மெல் வரலைங்க. செம்ம சாஃப்டாக இருக்குது. மட்டன் போலே இப்படி பல பழக்குன்னு பல பழன்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து கருவாடு தொக்கா செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க.
நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லெண்ணெய்ல இந்த மாதிரி தொக்கு செஞ்சீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். அதுவும் கருவாடு தொக்கு. அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் இப்போ நம்ம பார்த்துடலாம். கால் டீஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க.
கொஞ்சமாக வந்து பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாள் வந்து லவங்கம் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா ஸ்பைசஸுமே நம்ம வந்து இதில் போட்டுடலாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுமே இப்போ வந்து சோம்பெல்லாம் அப்புறமா தான் நீங்கள் ஆட் பண்ணணும். சோம்பை இப்போவே போட்டிங்கன்னா கருகிடுங்க. அடுப்பண்ணில் கம்மி வச்சிருங்க, ரொம்ப சிம்மில். இப்போ நல்லா பொன்னிறமாக அப்படியே வறுப்படணும். நல்லெண்ணெயில் ஆட் பண்ணி நீங்கள் செய்யும்போது இந்த கொடுவா கருவாடு தொக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கு ஒரு ஏற்ற ஒரு ஆரோக்கியமான ஒரு தொக்குங்க. இந்த வீக்கெண்ட் அதுவுமா நீங்கள் இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. பார்த்துங்க, அடுப்பை நல்லா கம்மியாக வச்சுருங்க. இந்த நேரத்தில் நம்ம கால் டீஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணால் ஜீரண சக்திங்க, அதனால தான் நம்ம சோம்பு ஆட் பண்ணுறோம். சோம்பு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அப்படியே நீங்கள் போட்டுறாதீங்க, ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருப்பதுக்கு தான் நீங்கள் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிடணும் அதுக்கு தேவையான பொருட்கள். இந்த நேரத்தில் நம்ம ரெண்டு நம்ம பொடியை நறுக்கின வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு மேலே கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து கொடுவா கருவாடு தொக்குக்கு கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா நம்ம ஆட் பண்ணோன்னா தான் நல்லா இருக்கும். தொக்கை நம்ம செய்யும் போது வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள்
எவ்வளோ கருவாடு எடுக்கிறீங்களோ
நீங்கள் வெங்காயம் நீங்கள் கூடிய குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன் வரலாம் வந்து இப்படியே வறுபட்டுச்சு ஓரளவுக்கு தெரியுதுங்களா? இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் வறுபடுறதுக்கு கொஞ்சம் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடியே வந்து கொடுவா கருவாடில் வந்து உப்பு இருக்கும், அதனால நீங்கள் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொக்கு செய்யும் போது, கருவாடு தொக்கு செய்யும் போது கொஞ்சம் கருவேப்பிலை அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா முடியும் கரு கருன்னு வளரும், நல்லாவும் இருக்கும் ருசி. அப்படியே போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து மூணு பச்சை மிளகாய் வந்து நம்ம நீட்டு வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதுவும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவும் நீங்கள் அப்படியே பொன் வரலாம் வறுத்துட்டே இருங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி க கருவாடு தொக்கெல்லாம் வந்து கடுகை தக்காளி ஆட் பண்ணி அப்படியே தாளிச்சிருவாங்க. இப்போ நான் வந்து என்னுடைய ஸ்டைலில் இன்றைக்கி தொக்கு செய்ய போகிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ பாருங்க, எல்லாமே அரை பாதியாக வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நம்ம அதிகமாக ஆட் பண்ணுறோம். ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆட் பண்ணால் இந்த உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ராலும் குறையும். அதுக்கப்புறம் கேஸ் ட்ரபிள் யாருக்காவது இருக்குன்னா, இப்போ நிறைய பேர் நிறைய பேருக்கு கேஸ் ட்ரபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பூண்டு வந்து நம்ம தொக்கா ஆட் பண்ணி அது கூட செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற கேஸ் ட்ரபிளும் குறையும். இந்த பூண்டு ஆட் பண்ணால் உடம்புக்கு ஏற்ற ஒரு ஆரோக்கியமானதுங்க. அதில் ஸ்மெல் அதில் இருக்கிற ஸ்மெல் அப்படியே கம கமன்னு அப்படியே செம்ம ஸ்மெல் அடிக்குங்க. பாருங்க, எல்லாமே பொன் வரலாம் அப்படியே வதக்கிட்டே இருங்க. ஏன்னா பூண்டு எல்லாமே நம்ம ஆட் பண்ணும் போதுங்க அப்படியே கம கமன்னு இந்த கருவாடு தொக்கும் அந்த பூண்டு சேர்ந்தா அம்புட்டு ருசியாக இருக்கும், வாசனை அப்படியே தூக்கும். இன்னும் நம்ம கொஞ்சம் லைட்டாக வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நல்லெண்ணெய் ஆட்ல நம்ம தொக்கு செய்யும் போது நல்லா இருக்கும் ருசி, அதுவே தனி ருசி தாங்க. நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயிலோட வந்து நல்லெண்ணெய் நான் மோஸ்ட்லி நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன். நல்லெண்ணெய் செய்யும் போது நல்லா இருக்கும் ருசி. நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்களேன். அதுவும் என்னுடைய ஸ்டைலில் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கு ஒரு ஏற்ற ஆரோக்கியமான ஒரு தொக்கு. வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க.
இந்த நேரத்தில் நம்ம பொடி நறுக்கின தக்காளி ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பானல கொஞ்சம் சிம்ல வச்சு அப்படியே கிரேவி டெக்ஸ்டர்ல வரணுங்க. அந்த அளவுக்கு நீங்க அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. ஏன் இந்த மாதிரி எண்ணெய் அதிகமாக ஆட் பண்றோம் அப்படின்னு நீங்க எல்லாருக்கும் ஒரு நினைப்பீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு கருவாடு தொக்குக்கு இந்த மாதிரி அதிகமாக எண்ணெய் ஆட் பண்ணீங்கன்னா ருசி நல்லா இருக்கும், வாய்க்கு தேன் படும் போதும் நல்லா இருக்கும் உங்களுக்கு சாப்பிடும்போது. இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு ஆட் பண்ணால் இன்னும் செம்ம டேஸ்ட் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி யாருமே நம்ம ஆட் பண்ணி பார்த்ததில்லை, நானுமே தான். பட் நான் வந்து எங்கள் அம்மா செஞ்ச ஸ்டைலில் நான் இன்னைக்கு செய்ய போகிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி கூட போட்டுக்கலாம், இல்லை தட்டி கூட போட்டுக்கலாங்க. அதுவும் அம்மிக்கல்ல அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட் இருக்கும். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வந்து அப்படியே வதக்கிட்டே இருங்க. ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இருக்குன்னா அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட கரம் மசாலா இல்லாத பட்சத்தில் நீங்கள் மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. வந்து எல்லாமே நல்லா வறுபட்டுச்சு. இப்போ தொக்கு ஸ்டேஜில் வந்துச்சு பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வந்து லைட்டாக வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி வந்து கருவாடு வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடிய குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சூப்பரான வந்து ஒரு தொக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே மணக்குது. இது வாயில எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்து பத்தாதுங்க. ஏன்னா நம்ம ஒரு உண்டை சாப்பிட்றவங்க கூட அப்படியே உண்டு உண்டியா போட்டுன்னு அப்படியே வாயில வயிற்றுல உள்ள உள்ள தள்ளுவாங்க. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா அவ்வளோ எனக்கு பசிக்குதுங்க. ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாம்பார் சாதம் தாங்க, அது கூட ஒரு சூப்பரான ஒரு கொடுவா கருவாடு தொக்குங்க. பார்க்கவே தலை தலைன்னு இருக்குது. அப்படியே ஒரு பீஸ் அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல இருக்கு. ஆனால் உங்களை பார்க்க வச்சா என் மனசு கஷ்டமா இருக்குங்க. அதுக்கு மேலே சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக நம்ம வந்து அழகாக ஒரு சூப்பரான ஒரு கொரியண்டர் லீவ்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, ருசிக்க ருசிக்க ஒரு கொடுவா கருவாடு தொக்கு ரெடிங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ சுட சுட சாதங்க. அதுக்கு மேலே பாருங்களேன், எல்லா காயும் கலந்த ஒரு சூப்பரான சாம்பாருங்க. பாருங்க, சம்மூரில் முருங்கைக்காய் ஆட் பண்ணியிருக்கோம், கத்திரிக்காய் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. ஏன்னா எல்லா காயும் நம்ம அவாய்ட் பண்ணுறோம் இந்த காலத்தில். இப்போ எல்லா காயும் கலந்த ஒரு சூப்பரான ஒரு சாம்பார், அதுக்கு ஏற்ற ஒரு ஒயிட் ரைஸு அதுங்க, அதுக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ்ஷு கொடுவா கருவாடு தொக்குங்க. இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது ரொம்பவே நல்லது. அண்ட் குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைங்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் இதை யாருமே சாப்பிட மாட்டாங்க.
ஆனால் இது ஒரு கொடுவா கருவாடு தொக்கை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ஒரு ஏற்ற ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவுங்க. கம்மியாக சாப்பிட்றவங்க கூட வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்க. உடனே ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. நான் நான் போடுற வீடியோஸும் ஒவ்வொருமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துங்க. அண்ட் வந்து உடம்புக்கு ஏற்ற ஒரு ஆரோக்கியமான நான் வீடியோஸ் போடுறேன். என்னுடைய வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இதே மாதிரி ஒரு ஈஸியான ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு சமையலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் ப்ளீஸ்க்கு நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுடனே வரும். என்னோட வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சூப்பரான ஒரு டிஷ்ல நம்ம சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலமேலு விடை பெறுவது. Take care, love you all, see you tomorrow.